ஹாய் மக்களே, welcome back to my channel. Solvathellam unmai மூலமா என்னோட ப்ராப்ளம்க்கு வந்து சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாம என்னோட மனைவி கூட என்ன சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டோம் வந்தவர் தான் lawrence. ஸோ இப்போ கொஞ்ச நாளா பாத்தீங்க அப்படின்னா அவர் பேசின டைலாக்லாம் ரொம்ப வைரலா பேசப்பட்டு வருது. நிறைய மீம்ஸ் lawrence ஐ பத்தி போட்டுட்டும் இருக்காங்க. ஸோ இவர் இப்ப என்ன பண்றாரு, எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேட ஆரம்பிச்சுட்டாங்க. அவர் வந்து நான் கோயம்பேட்டுல தான் வந்து மூட்டை தூக்குனேன் அப்படிங்கிற மாதிரி solvathellam unmai நிகழ்ச்சியில சொல்லியிருப்பாரு. இதனால சரி lawrence ஐ பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மைக்க தூக்கிட்டு கோயம்பேடு கிளம்பியாச்சு. அப்போ நிறைய தகவல்கள் அவரை பத்தி வந்தது. ஏதாவது உண்மை தெரியாதா, ஏதாவது அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியும் lawrence ஐ எதிர்பார்த்து நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற நிலைமையில தான் solvathellam unmai நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா Lakshmi Ramakrishnan. ஸோ அவங்க இதை பத்தி பேசியிருக்காங்க. அந்த ஷோல வந்து நிறைய குற்றவாளிகளோட நான் வந்து பேசியிருக்கேன். படிச்சவங்களும் வருவாங்க, நிறைய படிக்காதவங்களும் வந்து வருவாங்க. படிக்காதவங்களுக்கு அதிகமான திறமைகள் இருக்கிறத வந்து நானே பார்த்திருப்பேன். சில பேர் 4 கொலைகள் பண்ணிட்டு வந்தும் வந்து ஹியூமர் சென்ஸோட உட்காந்து பேசுவாங்க. ஒருத்தர் ஒரு கோணத்தை மட்டும் காட்டாம இன்னொரு கோணத்தையும் வந்து வெளிப்படுத்துறாங்க இல்லையா, அதையுமே நாங்க டெலிகாஸ்ட் பண்றோம். ஸோ lawrence உம் அந்த மாதிரி ஒரு ஆள் தான். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமா இருப்பாங்க. அப்படித்தான் lawrence உம் அன்னைக்கு வந்தாரு. பயங்கரமான ஒரு காமிக் சென்ஸ் இருந்தது. ஸோ வந்து அவர் ஆக்ஷன் ஆகட்டும், அவர் பேசின விதம் ஆகட்டும், நாங்க வந்து அப்படியே விட்டுட்டோம், பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட திறமை வந்து வெளியில தெரியட்டும் அப்படிங்கறதுனால வந்து நாங்க அப்படியே விட்டுட்டோம். நாங்க நினைச்சிருந்தா அதை எடிட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கலாம். ஆனா வந்து அவர் அவ்வளோ காமெடி சென்ஸோட காமிக்கா பேசினாரு. தப்பே பண்ணியிருந்தாலும் அவர் பேசின விதம் வந்து ரொம்பவே காமெடியா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அவரோட தப்பையுமே நாங்க நியாயப்படுத்தல. அவரோட திறமைக்கு மட்டும் சினிமால வாய்ப்பு கிடைச்சிருந்தது அப்படின்னா அவர் இந்நேரம் பெரிய ஆளா வந்திருப்பாரு, ஒரு காமெடியனா வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க ஷோவுக்கு வந்து வராங்க இல்லையா, அவங்கள வந்து அப்படியே உங்களை ப்ராப்ளம்ஸ் கேட்டுட்டு மட்டும் வெளியில அனுப்பிட மாட்டோம். அவங்களுக்கு தேவையான உதவிகளையும் வறுமையை போக்குறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ அது எல்லாமே நாங்க எங்களோட முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த மாதிரி குழந்தைங்களை எல்லாம் வந்து படிக்க வைக்கிறது, ஆண்களா இருந்தா ஆட்டோ வாங்கி கொடுக்கறது, ஸோ வந்து சுய தொழில் செய்யறதுக்கு ஹெல்ப் பண்றது அப்படின்னு நிறைய உதவிகளை நாங்க செஞ்சோம். lawrenceக்கு வந்து பண உதவி எதுவுமே தேவைப்படல. குடும்பத்தோட சேர்ந்து வாழ்றதுக்கான ஆலோசனை மட்டும்தான் தேவைப்பட்டுச்சு. பிரிஞ்சு வந்த குடும்பத்தை நாங்க வந்து ஒண்ணு சேர்த்தோம். அதுல ஒரு சின்ன ஆறுதல் தான். நாங்க அந்த மாதிரி ஒண்ணு சேர்க்கல அப்படின்னா lawrence கண்ணனையோ இல்ல கண்ணன் lawrence ஐயோ கண்டிப்பா ஏதாவது பண்ணிருப்பாங்க. கொலை பண்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மேல அவங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே தேவைப்படல அப்படிங்கிறதுனால lawrence வந்து எங்களோட ஒரு கான்டாக்ட்ல இல்ல. சோ அவர் இப்ப எங்க இருக்காரு என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சரியா டீடைல்ஸ் தெரியாது. lawrence வந்து தப்பு பண்ணியிருந்தா கூட பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு நிறையவே திறமைகள் இருக்கு. சோ ரொம்பவே காமெடியா பேசினாரு. எந்த டீட்டெயிலுமே எங்களுக்கு சரியா தெரியல அப்படின்னு lawrence ஐ பத்தி Lakshmi Ramakrishnan சொல்லியிருக்காங்க. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.